Good morning friends. 25/9/2025 Karunya ப்ளஸோட draw number 591க்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். ஒரு 3 டேஸ் வீடியோ கொடுக்கல. லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா 21ஆம் தேதிக்கான வீடியோ கொடுத்துருந்தேன். 21ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா 109 அல்லது 609 பாக்ஸில் வர சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். வரலை. 24ஆம் தேதி 960 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. ஆல் போர்ட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா 90 60 அப்படின்னு கொடுத்துருந்தேன். 06 09 கொடுத்துருந்தேன். இப்போ இதை பேஸ் பண்ணி 960 அப்படிங்கிறது 24ஆம் தேதி பாஸ் ஆகிருக்கு. 21 கொடுத்தது 24 பாஸ் ஆகிருக்கு. ஸோ அதனால தான் ரெகுலராக பார்த்தோம் அப்படின்னா நம்ம வீடியோ வாட்ச் பண்ண சொல்கிறதுக்கான ரீசனே பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த நம்பர்ஸ் இருக்கும். ஒரு நம்பர் சூஸ் பண்ணிங்கன்னா ரெகுலராக வச்சாவே அந்த நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும் அப்படிங்கிறதுக்கான ரீசன் இதுதான். அதுலேயே தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எப்பவும் கொடுக்குற பாக்ஸில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாள் மட்டும் மிஸ் ஆகிருக்கு. 21ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா நான் 01 கொடுத்துருந்தேன். ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 02. இங்கே 01 இருக்குது, பட் ஆனால் 02 பாஸ் ஆகிருக்கு. 08 இதில் தான் இருக்குது. 018, 068, 058. இதில் பார்த்தீங்க அப்படின்னா 2 மிஸ் ஆகிருக்கு. பட் ஆனால் 08 அப்படிங்கிறது ஆல்போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா 775, இங்கே தான் 735, 775. இந்த மந்த்து ஃபுல்லாகவே 7 நிறைய டைம் பாஸ் ஆகிருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஸோ எகைன் 7 வந்திருக்கு, 7 டபுள்ஸ் வந்திருக்கு, 75775 பாஸ் ஆகிருக்கு. அடுத்து 144. 144ங்கிறது இந்த பாக்ஸ்லேயே இல்லாதது. 155 தான் இருக்குது. ரிசல்ட்டு 144. ஒரு நாள் மட்டும் இந்த சார்ட்லேருந்து இந்த மந்தில் பாஸ் ஆகலை. நெக்ஸ்ட் டே பார்த்தோம் அப்படின்னா 960. இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி 961 பாஸ் ஆச்சு. ஸோ 960 பாஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு சொல்லி தான் நம்பர்ஸ் கொடுத்துருந்தேன். அதே மாதிரி 960 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. ரெகுலராக அதுக்கு தான் வீடியோ வாட்ச் பண்ண சொல்லுது. கொடுக்குற சார்ட்லேருந்து கண்டிப்பாக நம்பர்ஸ் வராமல் இருக்காது, கண்டிப்பாக நம்பர்ஸ் வரும். இப்போ இந்த ஃபஸ்ட்டு கொடுத்த பிளேஸ்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு நாள் மட்டும் மிஸ் ஆகிருக்கு, 144 நம்பர்ஸ் இல்லாமல். மற்றபடி பார்த்தோம் அப்படின்னா 24 நாளும் இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி தான் 2 நம்பர், சம்டைம்ஸ் 3 நம்பர்ஸ், எல்லா நாளும் பார்த்தீங்க அப்படின்னா 2 நம்பர் பாஸ் ஆகிருக்கு. So again நேற்று 960 பாஸ் ஆகிருக்கு. இந்த சார்ட்டை பேஸ் பண்ணியே வரலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுலேருந்து நீங்கள் 2 நம்பர் எடுக்கலாம். 9 பாஸ் ஆகிருக்கு. ஸோ 9ஐ பேஸ் பண்ணி 9ஓட பவர் 5, 5 வரலாம் அப்படின்னா 5 6 5 1, 6ஓட பவர் 1, 5 6 வரணும், இல்லை 5 1 வரணும். 5 8 50 59 அப்படிங்கிறது. இங்கேயும் பார்த்தோம் அப்படின்னா 5 1 இருக்குது. இப்போ 144 பாஸ் ஆகிருக்கு. ஸோ 155 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். டபுள்ஸ் வந்துச்சு அப்படின்னா 155 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இந்த மந்த்து ஃபாலோ பண்ணுங்கள், இன்னும் ஒரு 5 டேஸ் தான். 144ங்கிறது 155 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இப்போ 9 வந்ததுனால 8 வரும்னு நினச்சிங்க அப்படின்னா 8 1 8 5 8 6 80 89ங்கிற நம்பர் வர சான்சஸ் இருக்கும். 7 வரும்னு நினச்சிங்கன்னா 7 பேஸ் பண்ணி 71 பாஸ் ஆச்சு, 72 பாஸ் ஆச்சு, 73 பாஸ் ஆச்சு, 77 பாஸ் ஆச்சு, 75. இப்போ 755 இல்லை 155 வர்றதுக்கான சான்சஸ் கூட இருக்கலாம். 7 வந்துச்சுன்னா இந்த பாக்ஸ்லேருந்து 2 நம்பர் வரணும், 8 வந்துச்சுன்னா இந்த பாக்ஸ்லேருந்து 2 நம்பர் வரணும். அது இல்லாமல் இன்னொரு சார்ட் எடுத்திருக்கேன். இந்த சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 927 0 8 0, இதில் பேஸ் பண்ணி 0 2 8 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருந்துச்சு. இந்த சார்ட்டில் பார்த்தீங்கன்னா 0 2 8. ஏன்னா ஒரு சார்ட்டில் எப்படி பாஸ் ஆகும் அப்படிங்கிறது சம்டைம்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ 0 2 8 9 0 2, அடுத்து பார்த்தீங்கன்னா 0 9 2 0 2 8 இல்லை 0 7 8. இங்கே பார்த்தோம் அப்படின்னா 0 7 8. ஸோ 0 2 8 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. 0 2 8. அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா 7 2 7ல் 775 அப்படிங்கிறது ரிசல்ட்டு. 0 2 8 7 7 5. அதுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா 144 544 இல்லை 144 ரிசல்ட்டு. அந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணியே பார்த்தோம் அப்படின்னா 960 அப்படிங்கிறது நேற்றைய ரிசல்ட்டு. 144 960. ஸோ இந்த சார்ட்டு ரெண்டையுமே நீங்கள் மேட்ச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நம்பர்ஸ் வந்து எடுக்க சான்சஸ் இருக்கும். இதை பேஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா 5 பேஸ் பண்ணி 1 இருக்குது. 510ங்கிறது இந்த மந்த்து 1ஆம் தேதிக்கான ரிசல்ட்டு.
691, சாரி 961 அப்படிங்கிறது 91 பாஸ் ஆயிருந்துச்சு. இங்கே 96 பேஸ் பண்ணி 1 பாஸ் ஆயிருந்துச்சு. இப்போ 0 பாஸ் ஆகிருக்கு 960. ஸோ கண்டிப்பாக இந்த சார்ட்டோட நியரஸ்டில் இந்த நம்பர்ஸ் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கும். இப்போ மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸையும் இந்த சார்ட் ரெண்டையும் மேட்ச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நம்பர்ஸ் எடுக்கலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இதை பேஸ் பண்ணி வந்ததுனால 960 144. அடுத்த நாள் இதை பேஸ் பண்ணியே வருமா அப்படின்னு நினச்சிங்கன்னா வரலாம். அது மாதிரி வந்துச்சு அப்படின்னா 2 வரும்னு நினச்சிங்க அப்படின்னா 26 25 225 இங்கே வந்தது மாதிரியே வரும் அப்படின்னா எகைன் 4 வரும் அப்படின்னா 492 இல்லை 422 இந்த மாதிரி வரலாம். இப்போ இந்த சார்ட்டை இந்த சார்ட்டை மேட்ச் பண்ணி அப்படின்னா இங்கே பார்த்தோம் அப்படின்னா 7 1 7 1 வரும் அப்படின்னா 8 வரணும். 7 1 8 இல்லை 1 7 8 7 2 0 7 வரும்னு நினச்சிங்க அப்படின்னா 7 1 7 0 7 8. 5 வரும்னு நினச்சிங்கன்னா ஆல்ரெடி 510 பாஸு, 501 518. இங்கே பார்த்தோம் அப்படின்னா 222 இருக்குது. ஸோ 22 வரலாம்னு நினச்சிங்கன்னா இதை பேஸ் பண்ணலாம். இப்போ இந்த 2 நம்பர், அதுக்கு மேலே 2 நம்பர், இங்கே பார்த்தோன்னா 3 நம்பர். ஸோ சார்ட்டில் கண்டிப்பாக நம்பர்ஸ் இருக்குது, அதை பேஸ் பண்ணி பாருங்கள். இப்போ 8 வரும்னு நினச்சிங்கன்னா 8 1 8 5. இங்கே பார்த்தீங்கன்னா 8 1 இருக்குது. 8 1 பேஸ் பண்ணி 0 இருக்குது. 8 1 பேஸ் பண்ணி 8 இருக்குது. 8 1 4 8 1 7 8 1 9 அப்படிங்கிறது. இதுக்கு ஆப்போசிட்டில் 1 9 இருக்குது. இங்கே 0 1 9 இருக்குது. ஸோ 1 9 வரலாம் அப்படின்னா 8 1 9 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். 7 வரலாம் அப்படின்னா 8 1 7 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். அந்த மாதிரி இந்த ரெண்டு சார்ட்டையும் மேட்ச் பண்ணி பாருங்கள், என்ன நம்பர்ஸ் வரலாம் அப்படிங்கிறது. உங்களோட கெஸ்ஸிங்கில் என்ன நம்பர்ஸ் வருதோ அதை நீங்கள் பாருங்கள். அடுத்து என்னோடய சாய்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 815. இங்கே பார்த்தோம் அப்படின்னா 8 வந்துச்சுன்னா 815 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ஏன்னா இங்கே ஆப்போசிட்டில் பார்த்தோம் அப்படின்னா 15 இருக்குது, 1 9 இருக்குது, 1 7 இருக்குது. ஸோ 1 7 பேஸ் பண்ணி வரணும், 1 5 பேஸ் பண்ணி வரணும், இல்லை 1 9 பேஸ் பண்ணி வரணும். அது மாதிரி வந்துச்சு அப்படின்னா 1 9 பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா 8 1 9. ஆல்ரெடி 7 3 5க்கு பதிலாக 7 5 5 7 7 5 551 அப்படின்லாம் பாஸ் ஆகிருக்கு. இங்கே 961 பாஸ் ஆச்சு, 960 பாஸ் ஆகிருக்கு, 856 பாஸ் ஆகிருக்கு, 865, 650 அப்படிங்கிறதெல்லாம் பாஸ் ஆகிருக்கு. ஸோ அதனால் 960 1 வரும்னு நினச்சிங்கன்னா 1ஐ பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ் இருக்குன்னு பாருங்கள். இதுக்கு ஆப்போசிட்டில் 1 9 இருக்குது, 1 5 இருக்குது, 1 7 இருக்குது. என்னோடய சாய்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 815 வரணும், இல்லை 155 வரணும், 819, 15 அல்ல 19. டேரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா 819, ரெண்டு நம்பர் கிராஸ் பண்ணி பார்த்தோன்னா 815. கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் 815 அல்லது 819 வர சான்சஸ் இருக்கும். இல்லை 735. ஏன்னா இந்த நம்பர்ஸ்லாம் அப்படியே பாஸ் ஆகிருக்கு. 560 பாஸ் ஆகிருக்கு, இந்த நம்பரும் பாஸ் ஆகிருக்கு. அதனால் 829 பாஸ் ஆகிருக்கு, 819 பேலன்ஸ் இருக்குது. 144 பாஸ் ஆகிருக்கு, 155 பேலன்ஸ் இருக்குது. 755 பாஸ் ஆகிருக்கு, 735 பேலன்ஸ் இருக்குது. அதனால் 815, 155, 819 இல்லை அப்படியே வந்துச்சு அப்படின்னா 735 வரக்கூடிய நாட்களில் வர சான்சஸ் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ரெண்டு சார்ட்டை மேட்ச் பண்ணி என்ன நம்பர்ஸ் வரும் அப்படிங்கிறத கரெக்டாக ப்ளே பண்ணுங்கள். Okay friends, all the best. Thank you.